நான் பிரமித்து நின்று பேரன்பின் பிரவாகத்தை நோக்கி பார்த்தேன். என் உள்ளத்தில் மெய் சமாதானம் சம்பூரணமாயடைந்தேன். மாதூய உதிரத்தால் என் பாவம் நீங்க கண்டேன். நேசையரின் ரட்சிப்பினால் நான் ஆறுதல் கண்டடைந்தேன். முன்னாளில் இவ்வாறுதல் காண ஓயாமல் பிரயாசப்பட்டேன். வீண் முயற்சி நீங்கின போதோ என் மீட்பரால் அருள் பெற்றேன். மாதூய உதிரத்தால் என் பாவம் நீங்க கண்டேன். ஏசையாரின் ரட்சிப்பினால் நான் ஆறுதல் கண்டடைந்தேன். தம் கரத்தை என் மீதில் வைத்து நீ சுஸ்தமாவாய் என்றனர். நான் அவரின் வஸ்திரம் தோட ஆரோக்கியம் அருளினார். மாதூய உதிரத்தால் என் பாவம் நீங்க கண்டேன். ஏசையாரின் ரட்சிப்பினால் நான் ஆறுதல் கண்டடைந்தேன். என் நேரமும் புண்ணியநாதர் என் பக்கத்தில் விளங்குவார். தம்முகத்தின் அருள் பிரகாசம் என் பேரிலே வீச செய்வார். மாதூய உதிரத்தால் என் பாவம் நீங்க கண்டேன். ஏசையாரின் ரட்சிப்பினால் நான் ஆறுதல் கண்டடைந்தேன்.